வணக்கம். திருவண்ணாமலை செட்டித்தெருவில் உள்ள ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி திருமண மண்டபத்தில் ஏபிஜிபி அகில பாரத நுகர்வோர் விழிப்புணர்வு இயக்கம் திருவண்ணாமலை கிளையின் 36வது கிளை கூட்டம் ஸ்ரீ புஷ்பா ஜுவல்லர்ஸ் ரோஷன்லால் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஏபிஜிபி தென் பாரத அமைப்பு செயலாளர் எம்.என்.சுந்தர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை ஒரு முனையமாக மாற்றுவதற்கு அடுத்த ஒரு மாதத்திற்குள் பல லட்சம் மக்களிடம் கருத்து கேட்டு அவர்களின் கையெழுத்தை வாங்கி மாபெரும் இயக்கம் நடத்தப்படும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருவண்ணாமலை ஏபிஜிபி கிளை ஒருங்கிணைப்பாளர் வி.கே.ஸ்ரீனிவாசன், இணை ஒருங்கிணைப்பாளர் என். சம்பத், ஆலோசகர் வேங்கட ரமேஷ் பாபு, திருக்குறள் பாவலர் குப்பன், பிரபாகரன், மகளிர் அணி வித்யாஸ்ரீ, நாராயணசாமி, சமூக ஆர்வலர் முனியப்பன், ரவிச்சந்திரன், ராமமூர்த்தி, திரளான ஏபிஜிபி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றார்கள்.
ஒரு பெட்டிக்கு மூணு இந்தியன் டாய்லெட்டும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இப்ப இருக்கு. அதுக்கு பதிலாக ரெண்டு இந்தியன் டாய்லெட், ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டாக மாற்றுங்க அப்படின்றது மூலம். அது அகில பாரத அளவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லா ரயில் பயணிகளுக்கும் பணம் தரக்கூடிய ஒரு பெட்டிக்கு மூணு இந்தியன் டாய்லெட்டும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இப்ப இருக்கு. அதுக்கு பதிலாக ரெண்டு இந்தியன் டாய்லெட், ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டாக மாற்றுங்க அப்படின்றது மூலம். அது அகில பாரத அளவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லா ரயில் பயணிகளுக்கும் பணம் தரக்கூடிய.
இந்த இதுக்காக ஒரு குழு நம்ம ஏற்படுத்தலாமா? இந்த
வணக்கம். அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத்து என்று சொல்லக்கூடிய அகில பாரத நுகர்வோர் அமைப்பு ஏபிஜிபியின் சார்பாக கூட்டமானது திருவண்ணாமலையில் இன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே இந்த திருவண்ணாமலை ரயில் நிலையத்தை ரயில்வே முனையமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்று, அதற்காக இந்த வரக்கூடிய ஒரு மாத காலத்தில் மக்களுடைய கருத்தை தெரிவிக்கக்கூடிய வகையிலே ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை நடத்துவதற்காக தீர்மானமாகியுள்ளது. திருவண்ணாமலை ரயில் நிலையம் ஒரு ரயில் முனையமாக ஆகின்ற காரணத்தினாலே இந்த ஊருக்கு அதிகமான ரயில்கள் வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்கின்ற காரணத்தினாலும், பல்வேறு மாநிலத்தினுடைய மக்களும் கூட வருகின்ற காரணத்தினாலே இந்த ஊரினுடைய ஒரு வியாபாரமும் கூட பெருகுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருப்பது என்பது சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். ஆகவே இதனுடைய ஒரு துவக்கமாகத்தான் நேற்றைய தினத்திலே ஆந்திராவில் இருக்கக்கூடிய நர்சாப்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டது. அது வாரந்தோறும் தொடர்ச்சியாக செயல்பட இருக்கின்றது. இந்த திருவண்ணாமலை ஒரு ரயில் முனையமாக ஏற்படுமானால் இன்னும் அதிகமான ரயில்கள் வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.